பணத்தை எடுத்துக்கிட்டு பத்திரமா பஸ்ல நீ வீட்டுக்கு போ.
சரிதா.
பஞ்சாயத்து, என் போன்ல அவுட் கோயிங் போல, உன் போனை கூட ஒரு கால் பண்ணிட்டு தரேன்.
ஏண்டா சாப்பிடுறதுக்கு பிரியாணியே வாங்கி குடுக்கறீங்க, ஒரு அவசரத்துக்கு போன் பேசுறதுக்கு போன கொடுக்க மாட்டேனாடா? இந்தாடா பேசிட்டு வாடா.
Thanks thanks.
தலைய கொடுத்துட்டான் பஞ்சாயத்து.
ஆ சொல்லுங்க.
ஏங்க, லாஸ்ட் டயல் பண்ண நம்பர்ல இருந்து பேசுறேன். நீங்க யாரு?
இது என் புருஷன் நம்பருங்க. நீங்க யாருக்கு பேசுறது?
நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்க, ஹார்ட் அட்டாக்னு நினைக்கிறேன். நெஞ்சில கை வச்சாரு, அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துட்டாருங்க.
ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ, என்னப்பா சொல்றீங்க? எப்பா எப்பா எவ்வளவு காசாலும் பரவாயில்லப்பா, என் புருஷனை காப்பாத்துப்பா.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஐயோ,
ஹலோ, ஆம்புலன்ஸ் வந்துச்சுங்க, ஏத்தி ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு கால் பண்றேன்.
ஆம்புலன்ஸா? ஐயோ எப்பா, யார் பார்த்தா புள்ள பண்ணி உனக்கு புண்ணியமா போகும். என் புருஷனை காப்பாத்துப்பா.
ம், என்ன பஞ்சாயத்து, பிரியாணி எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா இருக்கி?
காடையெல்லாம் எடுத்து சாப்பிடுப்பா, நல்லா இருக்கா.
சேர்றா சேர்றா. ஏய் பில்லு அவங்கள்ட்ட கொடுப்பா.
குடு குடு.
மாப்பிள்ள
ம், பேடிஎம் இருக்கா?
ஏன்னா ஏடிஎம் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பேடிஎம்?
டெஸ் இருக்கா?
பிஷா இல்ல வஞ்சர மீன் இருக்கு, சாப்பிட்டீங்களா?
அட்லீஸ்ட் மொபிக்விக் இருக்கா?
போன கேக்கியா? இந்தா.
யோ, டிஜிட்டல் உலகம் ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருக்கு. நீ இன்னும் கல்லாப்பட்டியில உட்காந்து காசு வாங்கி போட்டுட்டு இருக்கியா? அக்கௌண்ட் இருக்கா?
தெரியாத ஆளுக்கு அக்கௌண்ட் கொடுக்க மாட்டேன்.
யோ, பேங்க்ல அக்கௌண்ட் இருக்காயா?
ஆமா, இந்தியன் பேங்க்ல இருக்கு.
நம்பர் சொல்லு.
Nine double four double four five one two four five two two.
ah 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 ஆ
ஏண்டா ஆ ஊனா போன வாங்கிட்டு அவன் அந்த பக்கத்தே போயிரு.
டவர்
ப்ராப்ளமா?
ஹலோ
ஹலோ, ஐசியூல அட்மிட் பண்ணிட்டாங்க. என்கிட்ட இருந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டிட்டேன், மேற்கொண்டு பத்தாயிரம் ரூபாய் கட்ட சொல்றாங்க. என்கிட்ட ரெண்டு பவுன் தங்க செயின் தான் இருக்கு, அடகு வைக்கணும்னா லேட் ஆகும் கொஞ்சம்.
அந்த சாமிதாயா என் புருஷனை உன் கண்ணுல காட்டி இருக்கு. இந்த பாரியா, நீ கட்டின ஐயாயிரம் ரூபாயும் சேர்த்து நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து உன் அக்கௌண்ட்ல போட்டுறப்பா. உன் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுப்பா.
அனுப்பிச்சிட்டாங்க, மெசேஜ்ல வந்திருக்கோம் பாருங்க.
வந்துட்டு வந்துட்டு.
சீக்கிரம் விட்டுருங்க.
ஆமா, எந்த ஆஸ்பத்திரிப்பா? ஐயோ, போடுறப்பா போடுறப்பா. ஏம்மா தாயே கருப்பத்து மாதிரியாத்தா.
இந்தா பணம் ஏறிச்சான்னு பாரு.
ஏய், பணம் ஏறிச்சு, பதினஞ்சாயிரம்.
எவ்வளவு
பதினஞ்சாயிரமா? ஏதுடா அவ்வளவு பணம் இவனுக்கு?
ஒன்றுதான்
என்னது?
எடுத்துக்கிட்டு மிச்சத்தை கொடு.
அவந்துதான்.
சரி சரி சரி.
ஓ.
பஞ்சாயத்துக்கு ஐஸ்கிரீமுக்கு நூறு.
ம், நூறு ரூபா பார்த்து செலவு பண்ணியா.